இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று ஒம்பது கொஷின் பாருங்கள். நிரூபிக்கன்னு சொல்லிட்டு tan into sine inverse into x equal x divide by root of one minus x square. இங்கே பார்த்தீங்கன்னா modulus of x less than one கொடுத்துருக்காங்களா? அப்போது நிரூபிக்கன்னு சொன்னதுனால இதை நம்ம தீரம் படி போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இப்போ இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம், சரிங்களா? அப்போ எல்ஹெச்எஸ் என்னும் போது எல்ஹெச்எஸ் போது இந்த டேர்ம் மட்டும் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சைன் இன்வர்ஸ் இன்ட்டு எக்ஸ் இருக்கா, இதை வந்து நம்ம டீட்டான்னு எடுத்துக்கலாம். Theta equal sine inverse into x அப்படின்னு எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? அப்போது இந்த பக்கம் இன்வர்ஸில் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது சைன் மட்டும் வருமா? அப்போ சைன் டீட்டான்னு வரும், ஈக்குவல் எக்ஸ்னு வருமா? இப்போ சைன் டீட்டாவோட வேல்யூ எக்ஸ், கீழே எதுவுமே இல்லைன்னா கீழே ஒன்றுக்கிறது அர்த்தம். சைன்னும் போது நமக்கு என்னது, எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வருமா? அப்போ இதை ட்ராயிங்கில் போடும்போது பாருங்கள், ஏ பி இது சியா, அப்போ இது டீட்டா, இது நைன்டி டிகிரி, இதுதான் எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம், இது கர்ணம். அப்போ எதிர்பக்கம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ன்னு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ நான் கண்டுபிடிச்ச வேல்யூ எக்ஸு, கர்ணம் வந்து ஒன்று. அப்போது அடுத்துள்ள பக்கம் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? அப்போ A C square equal A B square plus B C square. A C பார்த்தீங்கன்னா ஒன்று, இப்போ ஒன்றுங்கிற ஸ்கொயர் போட்டுக்கலாம், ஈக்குவல் ஏபி பார்த்தீங்கன்னா எக்ஸு, இங்கே ஸ்கொயர் போட்டுக்கலாம், ப்ளஸ் பிசி ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். அதை கண்டுபிடிக்க வேலையும் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான், எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும், ப்ளஸ் பிசி ஸ்கொயர். நமக்கு பிசி ஸ்கொயர் மட்டும் தான் ஆன்சர் வேணும். அப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் போச்சுன்னா ஒன்று மைனஸ் எக்ஸ்னு வருமா? Minus x square equal B C square, சரிங்களா? அப்போது மாற்றி எழுதும் போது B C square equal one minus x ஸ்கொயர்னு வருமா? நமக்கு பிசி மட்டும் தான் வேணும். இந்த பக்கம் ஸ்கொயரில் இருக்கிறது இந்த பக்கம் கொஞ்சம் ரூட்டில் மாறும். அப்போ root of one minus x square, சரிங்களா? இப்போது இதை வச்சு இப்போ அடுத்த பக்கம் பிசி இது பார்த்தீங்கன்னா root of one minus x square, சரிங்களா? இப்போது நம்ம ப்ரூவ் பண்ணுறது இப்போ tan into sine inverse x, இதை வச்சு ப்ரூவ் பண்ண போகிறோமா? இப்போ சைன் இன்வர்ஸ் எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன எடுத்தோம், டீட்டா எடுத்துருக்கோமா? அப்போ உங்கள் டீட்டா அப்ளை பண்ணும்போது சைன் டீட்டான்னு வரும். சைன் டீட்டான்னா அடுத்துள்ள பக்கம், சாரி எதிர்பக்கம் டிவைட் பை அடுத்துள்ள பக்கம்னு வருமா?
எதிர்பக்கம் என்ன? எக்ஸு. ஐ மீன் பாருங்க, எதிர்பக்கம் ஏபி டிவைட் பை அடுத்துள்ள பக்கம் பிசி. ஏபியோட வேல்யூ எக்ஸு, பிசியோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் root of one minus x square. அப்போது tan into sine inverse x equal x divide by root of one minus x square. இதை நிரூபிக்க சொல்லியிருக்காங்களா? இப்போ ப்ரூவ் பண்ணியாச்சா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.